முதலில் பைப் எடுத்து ரசமட்டம் வைத்து வெல்டிங் டாக்கா அடிக்க வேண்டும். பிறகு அது மட்டம் இருக்கும் என்றால் ராடு மாத்திரம் மாற்றிக்கிறோம். இப்போதைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ராடை மாற்றி முடிச்சுட்டு வெல்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். என்ன தெரிகிறது? ரச மட்டத்தில் கொஞ்சம் ஹைட் இருக்கனால சுற்றியில் எடுத்து மாங்கடு மாங்கடுன்னு அடிப்போம். எப்படி அடிக்கணும்னா மங்கு மங்குன்னு அடிக்கணும். அப்போ தான் ரச மட்டத்தை சக்கமாக பிடிச்சிட்டு சுற்றியில் கொடுத்துடணும். பின்னர் அப்படியே வெல்டிங்கை கண்டினியூ பண்ணுவோம். வெல்டிங் அடிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆர்க் வெல்ட் அடிப்போம். பத்து கேஜி ராடு நம்ம பெஸ்ட்டாக இருக்குது. ஒன்றரை அடி ராடு தான் நம்ம வாங்குவோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மேலே வெயிட்டு, அதாவது ஒரு ஐநூறு கிலோ வெயிட்டு ஏற்றுறதுக்காக ஐபீம்லேயும் ஒரு மூணு இன்ச்சு ரவுண்ட் பைப்லேயும் நம்ம பற்ற வச்சு ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணுறோம். அந்த ஸ்டாண்டை ரசமட்டம் பார்த்தா தான் நமக்கு அந்த மட்டம் கிடைக்கும். ரசமட்டம் பார்த்து நம்ம வெல்டிங், அதாவது பைப்புன்றனால சேனலில் அடிக்கிறப்ப சேனலை கரைச்சி பைப்பில் கொண்டு வரணும். அப்போ கொண்டு வர்றப்போ வந்து பைப்பு ஓட்டை விழுகும். அதனால் பொறுமையாக தான் நம்ம அடிக்கணும். நம்ம வேக வேகமாக அடித்தோம்னா இது எப்படின்னா டாக்கா டாக்கா வச்சு டாக்காவே ரென்னு பக்கத்தில் பக்கத்தில் அடிப்போம். நம்ம ரென்னு அடிக்கிற வெல்டர் நண்பர்களுக்கு தெரியும். வெல்டர் மட்டும்தான் வெட்டி ஒட்ட வைக்கக்கூடியவங்க. இரும்பை யாராலும் இரும்பு வந்து பிரித்து போடுறதை காட்டிலும் ஒட்ட வைக்கிறது உண்மை உன்னதமான தொழில் வெல்டிங் தொழில். அதனால் நம்ம வெல்டிங் பார்க்குறதுனால நம்ம மகிழ்ச்சியாக தான் இருக்கேன் நான். வெல்டருன்றனால நம்ம யோசிக்க போகிறலாம் கிடையாது. இப்போ வந்து நம்ம லெவல் டீப்பில் வச்சு ஸ்பிரிட் லெவல் டெஸ்ட் அடிக்கிறது, இதுக்கு பேர் தான் ஸ்பிரிட் லெவல் டெஸ்ட்டு. நிறையா பேருக்கு தெரியாது. ஸ்பிரிட் லெவலில் வந்து கரெக்டாக இருக்குன்றதை நம்ம ம எப்படியும் ஒன் மந்த்துக்கு ஒன் டைமு, டூ மந்த்துக்கு ஒன் டைம். ஏன்னா நம்ம ஸ்பிரிட் லெவல் அதிகமாக வெல்டர் நண்பர்கள் கீழே போடுவோம். அப்போ அளவு மாறத்தான் செய்யும். அந்த நம்ம பார்த்துட்டு ஒரு ஃபெவிக்விக் ஊற்றிக்கிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு அக்யூரேட்டான வெல்டிங் தொழில் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். வெல்டர் உறவுகளுக்கு வந்து எப்பயுமே வந்து பைப் மெட்டல் அடிக்கிறப்ப தெரியும். எல்லோரும் நீங்கள் ரென் அடிக்கலாமே நிறையா பேர் என்னை கேட்பாங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா பைப்பு பைப்பு ஜாயின் பண்ணுறப்ப பதினாறு கேஜி திக்னஸ்க்கு மேலே மட்டும்தான் கண்டினியூவாக நீங்கள் ரென் அடிக்க முடியும். இருபத்தி ரெண்டு கேஜெல்லாம் நீங்கள் டாக்கா டாக்கா வச்சு தான் ரென் அடிக்கலாம். ஓட்டை உழுக தான் செய்யும். அந்த பைப் மெட்டல் வந்து கரைஞ்சி போயிடும் சீக்கிரமாக. அதனால் வெல்டிங்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களோ, பவர் கரெக்டாக இருக்கணும். பவர் கரெக்டாக இல்லாட்டினா பொரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்படின்றப்ப பவரை கூட்ட சொல்லிட்டோம்னா கொஞ்சம் பவர் கூட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு இப்போ பொறுமையாக அடித்து வரலாம்.
வெல்டு அடிக்கிறப்ப நான் ஷீல்டு போடலை, மாஸ்க்கு போடலை, கை க்ளோஸ் போடலை, காலுக்கு சேஃப்டி ஷூ போடலை. ஆனால் பட் இங்கே வர்ற எல்லோரும் அதை வந்து தவிர்த்துட்டு சேஃப்டியாக வெல்டு அடிங்க, சேஃப்டியாக பாருங்கள். தொழில் மிகவும் புனிதமானது தான். அந்த தொழிலை நேசிங்க. எனக்கு எப்படின்னா டைம் கிடைக்கிறப்ப நான் வெல்டிங் வேலை பார்க்குறனால எனக்கு வந்து நான் எப்பயுமே சேஃப்டி ஷூ போட்டுக்கிட்டே இருக்கனால எனக்கு ஒரு இது மாதிரி இருக்கனால நான் வந்து அப்பப்போ சேஃப்டி ஷூ நான் அடுத்தவங்களுக்கு ஒர்க் பண்ணுறப்ப போடுவேன். என்னோடய வேலைக்கு மோஸ்ட்லி சேஃப்டி யூஸ் பண்ண மாட்டேன் நான். ஏன்னா மோஸ்ட்லி அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க்காக நான் பார்க்குறது இல்லை. ஏன்னா தனியாக ஒரு ஆளாக தான் நீங்கள் நிறையா வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வெல்டிங் பொறுத்தளவுக்கு நான் தனியாக மட்டும்தான் நான் வீடியோ எடுப்பேன். ஏன்னா ஆளுகளோடு இருக்கிறப்ப நான் எடுக்க மாட்டேன். அது அடுத்தவங்களுடைய பர்சனலை வந்து பாதிக்கும்ன்ற ஒரு சூழ்நிலைனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க. நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் போய் நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லபடியாக பண்ணுறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டும் ஒரு லைக்கும் தான் நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வு. இப்போ கட் பண்ணுறோம். அந்த குறுக்கு பைப்பில் பேலன்ஸ்க்காக சென்டரில் போடுறோம். நம்ம போட்டு பேலன்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த சென்டரில் இருக்கிற ஆடு வந்து டோட்டல் பேலன்ஸையும் தாங்கிக்கிறோம். ஏன்னா தகரத்தில் இடையில உள்ளே வந்து நம்ம ஜாயிண்ட் பீஸ் இல்லைன்றனால நம்ம அதை வந்து செய்கிறோம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் மெத்தடு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்பீட் லெவல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்பீட் லெவல் பாருங்கள். டாக்கா ரென் அடிக்கிற டாக்கா எடுக்கிற இடத்துல ரென் அடிச்சிருங்க கொஞ்சம். முடிஞ்ச வரைக்கும் வெல்டிங் சேஃப்டியாக பாருங்கள். சேஃப்டி தான் இங்கே முக்கியன்றனால இன்றைக்கி நிறையா வெல்டிங் நண்பர்கள் பண்ணுற விஷயம் நான் நிறையா பார்க்குறேன். எல்லா இடத்துலையும் டாக்கா போடுறாங்க. ஒரு பைப்புக்கே ஆறு டாக்கா நிப்பாட்டிட்டு போகிற உறவுகள் நான் நிறையா வீடியோ பார்க்குறேன். கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. அந்த மாதிரி யாரும் பண்ணாங்க. எல்லோரும் கஷ்டப்பட்ட காசு தான் நம்மள்கிட்ட தர்றாங்க. அதனால் எல்லா உறவுகளும் முடிஞ்ச வரைக்கும் வெல்டிங் வந்து ரென் அடிங்க, தயவு செய்து ரென் அடிங்க. ஏன்னா ஒரு உயிரோ அல்லது ஒரு உயிர் என்பது மனிதராக இருக்க வேண்டிய அவசியம் அல்லவா, ஒரு வாயில்லா ஜீவனாக கூட இருக்கலாம். அப்படிங்கிறப்ப நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெல்டு அடிக்கிறப்ப தயவு செய்து எல்லோரும் ரென் அடிங்க. உங்களுக்கு ஓட்டை உழுகுதா ஆர்ம்ஸை கம்மி பண்ணி வைக்கலாம். வெல்டிங்கில் ஆர்ம்ஸை கம்மி பண்ணி வச்சு நீங்கள் அடிக்கலாம். ஹெவி ஜாப் பார்க்குறவங்க ஏர் க்ரோன் வச்சு அடிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பயுமே நம்ம வந்து நமக்காக உழைப்போம், ஓடுவோம், உண்மையாக இருப்போம். நம்ம பேச்சு அப்படி தான் இருக்கும். தவறாக இருந்தால் மன்னிச்சுங்க.